இந்த பொறுக்கி நாய் பண்ற வேலையை பாருங்க. நம்ம தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த நிர்வாகிங்க திருவள்ளூர் பக்கத்துல ஆவடியில ரோட்டோரத்துல அன்னதானம் பண்ணிட்டு இருக்காங்க. பல பேர் வந்து சாப்பிட்டு போறாங்க. இங்க மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல பல இடத்துல நம்ம கட்சி நிர்வாகிங்க அன்னதானம் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு பொறுக்க முடியாம ஒரு தருதல நாய் வந்து என்னெல்லாம் பிரச்சனை பண்றாங்க நீங்களே பாருங்க. பேனரை கிழிக்கிறான், அங்க இருக்கிறவங்கள தப்பா பேசுறான், நம்ம தளபதி விஜய் அவர்களை உரிமையில பேசுறான், பொண்ணுங்களை தப்பா பேசுறான். அத்தனையும் பண்ணியும் நம்ம கட்சி நிர்வாகிங்க ஆனா போங்கண்ணே விடுங்கண்ணேன்னு சொல்லிட்டு சமாதானம் பண்ணி தான் அனுப்ப பாக்குறாங்க. ஆனா ஒத்த கால்ல சண்டைக்கு வாங்கடான்ற மாதிரி அத்தனை பேர்கிட்டயும் வம்பு இழுத்துட்டு இருக்கான். நீங்களே இந்த வீடியோ பாருங்க. இவனெல்லாம் என்ன பண்ணலாம்னு முதல்ல சொல்லுங்க.
பிச்சைக்காரன் இருக்கிறாங்க எல்லாம் தமிழ்நாட்டுல எல்லாம்.
அப்படிலாம் சொல்லக்கூடாது. பசியில சாப்பிட்றேன்.
ஓ, எத்து போயா முதல்ல. அவன் நாற்பத்தோரு பேர் சாவடிச்சுட்டு இருக்கிறான் அவனுக்கு.
தலைவரே தலைவரே, அது பண்ணக்கூடாது, தப்பு அது, தப்பு அது.
என்னது?
சாப்பாடு போறதுல கையில வைக்கக்கூடாது.
சாப்பாடு யாருன்னா போட சொன்னால அவங்கள? எதுக்கு சாப்பாடு சாப்பாடு போடுறதுக்கு எவன் கேட்டானா சாப்பாடு போடுறதுக்கு? அவன் உடைக்கிறதுக்கு அவன் ரெண்டு கை இல்ல, ரெண்டு கால் இல்ல உடைக்கிறதுக்கு. இல்ல முட்டாள்தனம் நீ. என்ன எங்களை மாதிரி வந்து ரெண்டு கால் ரெண்டு கையெல்லாம் இல்ல உடைக்கிறதுக்கு? வயிறு மட்டும் வாங்குதா? உழை தலைவரே, உன்னை யார் வேணாம்? அந்த இல்ல போடாதீங்க. என்ன மயிறு? மயிறு.
நான் என்ன சொல்றேன்னா, விருப்பம் இருந்தா சாப்பிடு, இல்லையா பொத்தி முடிக்கிட்டு போயிட்டே இரு. அதை விட்டுவிட்டு சாப்பிடுறவங்களையும் சாப்பாடு போடுறவங்களையும் பத்தி தப்பா பேசுறதுக்கு உனக்கு அதிகாரமே கிடையாது. இன்னொன்னு, இந்த நாய் ஒரு வார்த்தை சொன்னா பாத்தீங்களா, விஜய் வந்து ஒரு கொலகாரன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நாய் இந்த வார்த்தை சொல்லும் போதே தெரிஞ்சு போச்சு, இவன் இருநூறு ரூபாய் கொத்தடிமை நக்கி நாயா தான் இருப்பான். ஏன்னா இந்த நாய் தான் கரூர்ல இந்த சம்பவம் நடக்கும்போது ஊரு ஃபுல்லா தமிழ்நாடு ஃபுல்லாவே இவனுங்க போஸ்டர் அடிச்சு ஒட்டினானுங்க, விஜய் கொலகாரன் விஜய் கொலகாரன்னு. அந்த நாய்ங்க இப்படிதான் பேசும். இந்த நாய்க்கு நான் ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன், அவங்க ஒன்னும் ரோட்டோரத்துல நின்று சாராயத்தை ஊத்தி கொடுத்து மக்களை குடிங்கன்னு சொல்லல, பசியில வர்றவங்களுக்கு சாப்பாடு போடுறாங்க. மனசாட்சின்னு ஒண்ணு இருந்தா பாராட்டு, இல்லையா மூடிட்டு போடா.